பண்டிகை நாட்கள் அப்படின்னாலே நம்ம காவி கட்டி போடுறது வழக்கம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இன்றைக்கும் நான் aadi 18 அன்றைக்கி இந்த மாதிரி காவி கோலம் சிம்பிளாக ஒன்று போட்டேங்க. காலையில் எழுந்திரிச்சு கோலம் போட்டுட்டு இந்த மாதிரி சாமிக்கெல்லாம் பூ வச்சுட்டு அப்புறம் தாங்க அடுத்த வேலை. விசேஷ நாட்களில் இந்த மாதிரி மங்களகரமாக சாமி கும்பிட்டுட்டு வேலையை ஆரம்பித்தா நல்லாயிருக்கும் இல்லைங்களா? இந்த பூவெல்லாம் நான் கரூர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தேன். அந்த பக்கம் போகிற வேலை இருந்துச்சு. சரி மார்க்கெட் போனால் கொஞ்சம் எல்லா கலரும் கலந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செவந்தி பூ, ரோஸு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேங்க. இந்த மாதிரி வாசலில் மங்களகரமாக கோலம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு வேலையை ஆரம்பித்தோம் அப்படின்னா அப்படியே வேலை கிடு கிடுன்னு நடக்குங்க. Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி aadi 18 காலையில் நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோலங்க. அதுவும் வந்து எஸ்பெஷலி இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான், ரவா கேசரி. இந்த ரவா கேசரியில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா நாட்டு சர்க்கரை போட்டு நான் பண்ண போகிறேங்க. இதுக்கடையில் அப்படியே ஹரிபரியாக குக்கிங் எல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. இன்றைக்கி எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு போகிறோம், எங்கள் பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் அங்கே போகிறேன்னாங்க. அதனால் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாருமா சேர்ந்து போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு எங்களையும் இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதனால் நாங்களுமே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிளம்பிட்டே இருக்கேங்க. ஒரு அடுப்பில் கார சட்னி ரெடி ஆகிட்டு இருக்குங்க. மாவு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் உப்புமாவும் பண்ணிடலான்னு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பக்கம் மத்தியானத்துக்கு மஷ்ரூம் குழம்பு. எங்கள் எல்லாருக்கும் மதியம் நான்வெஜ் தாங்க. எங்கள் சம்மந்தியும் எங்கள் வீட்டில் அவரும் வெஜிடேரியன். அதுக்காக மஷ்ரூம் குழம்பு ரெடி பண்ணுறேன். மஷ்ரூம் குழம்புக்கு இப்போ வதக்கி விட்டாச்சுங்க. வெங்காயம் தேங்காய் அரைச்சது இதோட சேர்க்குறேன். கார சட்னியோட தேங்காய் சட்னி அரைச்சிட்டா கூட பணியாரம் ஊற்றிட்டு இட்லி ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேங்க. இப்போ இதையெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கேசரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வர்றதுக்கு எப்படியும் 9 மணி ஆகும். இப்போ அதுவும் மணி 8 ஆக போகுதுங்க. நான் கொஞ்சம் லேட்டாக தான் பண்ணிட்டேன் இன்றைக்கி. கரம் மசாலா, மஞ்சத்தூள், கறிக்குழம்பு தூள் எல்லாம் ஒன்றா போட்டு கலக்கி வச்சுருவேங்க. இதெல்லாம் போட்டுக்கலாம். கார சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. போதும். இந்த அளவுக்கு நல்லா தலை தலைன்னு வந்துச்சுன்னா நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதில் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா ஒரு 6-7 தக்காளி போட்டுக்கிட்டேங்க. கூடவே வந்து நல்லா பூண்டு ஒரு 25 பல் இருக்கும், அதை எடுத்து உரிச்சிட்டு தக்காளியோட சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளிச்சிட்டு ஒரு 4-5 சின்ன வெங்காயம் கூடவே போட்டு அரைச்சேங்க. இன்றைக்கி ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு மாதிரி செய்வேன். இன்றைக்கி கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சிருக்கேன். நம்ம நாலு படை வச்சுருக்கிறதா இருந்தால் புளியும் போட்டுக்கலாம். இதை நல்லா அரைச்சிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நம்ம அரைச்ச விழுதை கூட ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடணுங்க. கொதிச்சுட்டு வரும்போது கொஞ்சம் வரமிளகாத்தூள், உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி சுருளை வதக்கி எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சம் மேலால் நல்லெண்ணெய் இந்த மாதிரி ஊற்றி விடணுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் இந்த கார சட்னி டேஸ்ட்டுங்க. இப்போ கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பும் நல்லா கொதித்து மஷ்ரூம் வெந்துச்சுன்னா அவ்வளோதாங்க. நான் வந்து இன்றைக்கி அவசரங்கிறதால ஒரு விசில் விட்டுறலான் இருக்கேங்க. மஷ்ரூம் குழம்புக்கு எல்லாமே கலக்கி வச்சாச்சுங்க.
ஒரு விசில் வந்தாச்சுன்னா குழம்பு ரெடி. இப்போ கார சட்னியும் ரெடி. எங்கள் எல்லாருக்கும் எங்கள் சம்மந்தி வீட்டில் நான்வெஜ்ஜுங்க. நாங்கள் வந்து aadi 18 அன்றைக்கி காலையில் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுன்னா நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிடுவோம். பண்டிகை அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட்லாமான்னு கேட்பீங்க நிறைய பேர். நாங்கள்லாம் எப்பயுமே சாப்பிடுவோங்க. அதனால தான் எங்கள் வீட்டில் அவருக்கும் எங்கள் சம்மந்திக்கும் மஷ்ரூம் குழம்பு, ரெண்டு பேருமே எக்கு சாப்பிடுவாங்க. அதனால் எக்கு போட்டு வச்சுருக்கேன். அதில் ஒரு மசாலா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் கூட கொஞ்சம் ரசம். சரி, நம்ம கொஞ்சம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டா அவங்களுக்கு சௌகரியமாக இருக்குமே அப்படிங்கிறதால கொஞ்சம் நான் இங்கேயே செஞ்சிட்ருக்கேன். இப்போது காளான் குழம்பு ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சுங்க. வெந்து வந்துருச்சு. குழம்பு வச்சா அப்புறம் நைட்டு இட்லிக்கும் சேர்த்து வச்சிடலாம் அப்படிங்கிறதால அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்து வச்சுட்டேங்க. இதுக்கடையில் நான் உப்புமா தாளிச்சிட்ருக்கேன். உப்புமாவுக்கு ஒரு சின்ன டிப்ஸுங்க. நிறைய பேர் வந்து தண்ணி கொதிக்கும் போது ரவை போட்டு செய்வீங்க. இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, வர மிளகா, இஞ்சி எல்லாமே போட்டுட்டேங்க. கொஞ்சம் நெய் விட்டு வதக்கிக்கிட்டேன். கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் போட்டுக்கிட்டேன். இந்த கேரட்டு எல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரவா போட்டு அதுலேயே கொஞ்சம் இந்த மாதிரி வறுத்துட்டு இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்துட்டேன். பக்கத்தில் பாருங்கள், தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணி எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். உப்பும் இதிலே சேர்த்துட்டேன் நான். தண்ணி வந்து 1க்கு 3 தான் ஊற்றணும். ஆனால் நான் இன்றைக்கெல்லாம் வந்து கண் மதிப்பாக தான் ஊற்றுறேங்க. பார்க்கும்போதே அளவு தெரியும் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் ஊற்றுறேன். கொஞ்சம் உப்புமாலாம் எங்கள் வீட்டில் குழைவாக இருந்தால் தான் பிடிக்கும். இவ்வளோதான், கட்டி பிடிக்கவே பிடிக்காது, சீக்கிரமாக ஆயிருங்க. இந்த மாதிரி தான் நான் செய்வேன். உப்புமா இந்த அளவுக்கு வேக விட்டுட்டேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வேக வச்சேன். உப்புமா கூட செய்ய தெரியாதா சரசுமான்னு கேட்காதீங்க. இதெல்லாம் வந்து பிகினர்ஸ்க்கு யூஸ் ஆகும். அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே செய்கிறேங்க. ஒரு ஸ்பூன் நெய் விட்டாச்சு. உப்புமாவுக்கெல்லாம் கொஞ்சம் அந்த நெய் மணமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 2-3 நிமிஷம் மூடி போட்டுடலாங்க. பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்துலேயே உப்புமா ரெடி ஆயிடுச்சு. ஹாட் பேக்கில் போட்டு வச்சுட்டா சுட சுட உப்புமாவுக்கும் தேங்காய் சட்னிக்கும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. மேலால் வறண்டு போகாமல் இருக்கிறதுக்காக மறுபடியும் கொஞ்சம் நெய் விட்டேன். அவ்வளோதாங்க, உப்புமா ரெடி. இப்போது கேசரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் நெய் விட்டுக்கிறேன். கொஞ்சம் இல்லைங்க, இதுக்கெல்லாம் கொஞ்சம் நெய் விட்டால் தான் நல்லாயிருக்கும். இந்த ரவா கேசரிக்கு சரி இன்றைக்கி நாட்டு சக்கரை போட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. ரவா கேசரிக்கு பெரும்பாலும் நம்ம கலர் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதுவும் சமயத்தில் எங்கள் குட்டிமா வந்து அம்மாச்சி கலர் போட்டால் தான் நல்லா இருக்குமாங்க, அதனால் கொஞ்சம் சேர்ப்பேன். அப்பா எல்லா வேலையும் முடிக்கிறதுக்குள்ளே வேர்த்து விறுவிறுத்து போயிடுச்சுங்க. உப்புமா ஆயிடுச்சு, குழம்பு ஆயிடுச்சு, கார சட்னி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னிக்கு போட்டு வச்சுருக்கேன். பணியாரத்துக்கெலாம் வந்து இந்த மாதிரி சிகப்பு மிளகாய் போட்டு சட்னி அரைச்சாதான் நல்லாயிருக்கும். என்னடா தூள் இருக்கேன்னு பார்க்குறீங்களா? அந்த காஷ்மீரி சில்லி மிளகா போட்டாதாங்க அந்த செக்கில் ஆட்டின மாதிரி கலர் வரும். அதுக்காக கொஞ்சம் போட்டுக்கிறது. அம்மாலாம் செக்கில் ஆட்டுவாங்க, அந்த ஒரிஜினல் கலர் கிடைக்கும். நம்மளால் முடியறதில்ல, அதனால் இந்த மாதிரி பண்ணிக்கிறதுங்க. சட்னிக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நெய்யில் திராட்சை சேர்த்துடலாங்க. இப்போ முந்திரியும் சேர்த்துக்கலாம். வெள்ளை ரவா, ரோஸ்டட் ரவா தான் எடுத்திருக்கேங்க. என்னதான் ரோஸ்டட் ரவாவாக இருந்தாலும் கொஞ்சம் வறுத்துட்டு செய்யும்போது நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா திராட்சை வந்து பலூன் மாதிரி உப்பி வந்துருச்சு. இப்போ நம்ம ரவா சேர்த்துக்கலாம்.
நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுக்குங்க. அந்த ரவையோட வாசம் வரும்போது தான் கேசரியில் நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சேன். இந்த மாதிரி கைவிடாமல் வறுத்துக்கிட்டேங்க. ரவை பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் உதிரி உதிராக வர்ற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நான் கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து கரெக்டாக 2.5 டம்ளருங்க இந்த செம்பு. ஒரு டம்ளர் ரவாக்கு 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றின உடனே இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் இவ்வளோ நேரம் வச்சுருந்தேங்க. இப்போ கொஞ்சம் அப்படியே வெந்து வர்ற ஸ்டேஜில் அடுப்பை நல்லா சிம் பண்ணிட்டேன். நம்ம சுகராக இருந்தால் 1க்கு 1 போடுவோம். நாட்டு சர்க்கரை கொஞ்சம் இனிப்பு கம்மியாக தான் இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் போடுறேங்க. இப்போ ரவை வெந்துருச்சா பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் கூட இருக்கட்டுங்க. சர்க்கரை போட்டுட்டா ரவை வேகாது. அதனால் நல்லா வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம எப்பயுமே சர்க்கரை போடணுங்க. இப்போ பாருங்கள், ரவை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்னொரு 1/4 டம்ளர் கூட சர்க்கரை சேர்க்குறேங்க. சாதாரண சுகரே ஒரு சிலர் வந்து 1க்கு 1.5 வரைக்குமே சேர்ப்பாங்க. எங்கள் வீட்டில் அதிகமான தித்திப்பு பிடிக்காதுங்க. அதனால் நான் வந்து ஓரளவுக்கு மீடியமாக தான் சேர்த்துப்பேன். இப்போ பெரட்டி விடும்போது ஏலக்காய் தூள் இதுலேயே சேர்த்துடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் போட்டு பெரட்டி ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டேன். நல்லா பொங்கல் பக்குவத்துக்கு கேசரி திரண்டு வந்திருக்கு. இப்போ நெய் விட்டுக்கலாங்க. நெய் நம்ம முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்கு ஸ்டார்டிங்கில் விட்டோம், இருந்தாலும் இப்போ கொஞ்சம் விட்டுக்கலாம். நெய் விட்டு நல்லா பெரட்டி விட்டுடலாங்க. நல்லா இந்த மாதிரி சமப்படுத்தி விட்டுடலாம். 2-3 நிமிஷம் மூடி போட்டுடலாங்க. அதுக்கப்புறம் இறக்கலாம். இதுக்கடையில் நான் இட்லி ஊற்றுறதுக்காக இட்லி பானையில் தண்ணி வச்சுருக்கேன். இட்லி பானையில் வச்சுருக்க தண்ணி காஞ்சதுக்கப்புறம் ஊற்றினா ஈஸியாக வெந்துருங்க. ஒரு 7 நிமிஷம் தான் ஆகும் இட்லி வேகிறதுக்கே. இந்த மாதிரி இட்லி மாவை கீழே வரைக்கும் கலக்கி விட்டுட்டு ஊற்றக்கூடாதுங்க. மேலால் இந்த மாதிரி கரண்டியால் லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இட்லி ஊற்றுனா தான் இட்லி நல்லா காற்று போல் பஞ்சு போல் மல்லிகைப்பூ இட்லி நமக்கு கிடைக்குங்க. இட்லி அப்படியே ரவுண்டாக இருந்தால் தான் பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும் இல்லைங்களா? இப்போ இட்லி வேகட்டும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. கேசரி என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ இட்லி ஊற்றிட்டு வர்றதுக்குள்ளே ஒரு 2-3 நிமிஷமே ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா தலை தலை தலைன்னு வெந்திருக்கு பாருங்க. அருமையான நாட்டு சர்க்கரை போட்ட கேசரி ரெடி. டேஸ்ட் வந்து கேசரி வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுவும் நாட்டு சர்க்கரை ஆரோக்கியமான விஷயம் இல்லைங்களா? கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒட்டாமல் வரணுங்க. இதுதான் பக்குவம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ அவ்வளோதாங்க. இட்லி வெந்தாச்சுன்னா பணியாரம் ஊற்றுற வேலை மட்டும்தான். இட்லி வேகிறதுக்குள்ளே இப்போ நான் போய் சட்னி அரைச்சிட்டு வந்துட்டு போகிறேங்க. இப்போது தேங்காய் சட்னி அரைச்சாச்சுங்க. பணியாரம்லாம் ஊற்றும் போது இந்த மாதிரி வரமிளகா போட்டு அரைச்சா தான் நல்லாயிருக்கும். பணியாரம் மட்டும் எங்கள் பொண்ணு மாப்பிள்ளை பாப்பா எல்லோரும் வந்தோடனே கொஞ்சம் சூடாக ஊற்றிக்கலாமே அப்படின்ட்டு மீதி வேலையெல்லாம் இப்போ முடிச்சிட்டேங்க. இப்போ சட்னிக்கு ஒரு தாளிப்பும் கொடுத்தாச்சுங்க. தேங்காய் சட்னியும் ரெடிங்க. இப்போ நல்லா சாஃப்ட் இட்லியும் ரெடி ஆகிடுச்சுங்க.
இப்போ காலையில் ஒரு 8:30 8:45க்குள்ளே நான் இந்த வேலையில் எல்லாமே முடிச்சிட்டேங்க. பணியாரம் ஒன்று மட்டும் எல்லோரும் வந்து சாப்பிட உட்காந்ததுக்கப்புறம் சூடாக ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டேங்க.
இப்போ எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. எல்லோரும் வர்றதுக்கு முன்னாடி கொண்டு வந்து வச்சிடணும் டேபிள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. இலையும் எங்கள் வீட்டில் அவர் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காருங்க. இந்த மாதிரி தான் நான் காலையில் ரெடி பண்ணேன். இனிமேல் நான் பணியாரம் ஊற்ற போகிறேங்க.
பணியாரம் ஒன்று மட்டும் எல்லோரும் சாப்பிட உட்காந்ததுக்கப்புறம் நல்லா சுட சுட ஊற்றி கொடுத்தா தாங்க பணியாரம் ருசியாக இருக்கும். இந்த மாதிரி தாங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியாக பணியாரம் ஊற்றினேன். எல்லாருமே எங்கள் வீட்டில் இப்போ சாப்பிட உட்காந்துட்டாங்க. எங்கள் வீட்டில் அவரும் எங்கள் பொண்ணும் இலையெல்லாம் எடுத்து வச்சு இப்போ எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சுட சுட எல்லாருக்கும் பணியாரம் கொண்டு போய் நான் வச்சிட்ருக்கேங்க. என்ன தான் நம்ம இட்லி மற்ற டிஃபனெல்லாம் பண்ணாலும் அந்த பணியாரம் ஊற்றினா எல்லாருக்கும் இந்த பணியாரம் தாங்க பிடிக்குது. இப்போ அடுத்தடுத்த பணியாரங்களையும் பொறுமையாக ஊற்ற ஆரம்பிச்சிட்டேங்க. எல்லா வேலையும் முடித்ததுக்கப்புறம் சரி பாத்திரத்தையும் கொஞ்சம் தேய்ச்சிட்டு அப்புறமா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தையும் எடுத்து போட்டு இப்போ தேய்க்க ஆரம்பிச்சிட்டேங்க. எல்லோரும் சாப்பிட்டோன்னே கொஞ்சம் க்ளீன் பண்ணியாச்சு. பண்டிகை அன்றைக்கி எல்லாருக்கும் லீவுங்க, அதனால் இந்த வேலையும் முடிச்சிட்டேன்.
விக்னேஷ், அம்மா செஞ்ச பிரேக்ஃபாஸ்ட்லாம் எப்படி இருக்குது?
ஆமாம், செமையாக இருக்குங்கம்மா. தேங்காய் சட்னியும் தக்காளி சட்னியும் செமம்மா.
நல்லா இருக்கா? கேசரி சொல்லவே இல்லையே.
கேசரியும் அருமையாக இருக்குங்கம்மா.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குங்கம்மா.
நாட்டு சர்க்கரையில் பண்ண வித்தியாசமான கேசரி,
ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேங்கம்மா, ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்கம்மா.
ரொம்ப ஆரோக்கியமானது இல்லையா விக்னேஷ்?
ஆமாம்மா, ரொம்ப நல்லா ஆரோக்கியமானதுங்கம்மா.
சரி, சாப்பிடுங்க விக்னேஷ். இப்போ எல்லோரும் சாப்பிட்டாச்சுங்க. நானும் ஒரு அவசர கதியில் சாப்பிட்டுட்டு இருக்கேன். என்னதான் இட்லி பணியாரம்லாம் இருந்தாலும் இந்த உப்புமா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. உப்புமாவுக்கும் இந்த தேங்காய் சட்னிக்கும் நல்லாயிருக்கும். வரமிளகா போட்டு அரைச்சிருக்கேன் இல்லையா, நல்லாயிருக்கும். கேசரியும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்து லதாவை வர சொன்னேன் ஆஃபீஸ்லேருந்து. லதாவுக்கும் சரண்யாவுக்கும் எல்லாம் கொடுத்துடணும். எப்பயுமே எடுத்து வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் சாப்பிடுவேன். நான் கடைசியாக கொடுக்கவே மாட்டேன். அவங்கள வர சொல்லி ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் காணோம். பண்டிகை நாள் ஏதோ வேலை பார்த்துட்டு இருப்பாங்க போல இருக்கு. சரி நம்ம சாப்பிட்டுட்டு கிளம்புவோம் அப்படின்ட்டு இப்போ சாப்பிட்டே இருக்கேங்க. இந்த மாதிரி தான் இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து அப்படியே அவசர அவசர அவசரமாக எல்லாமே செஞ்சு சாப்பிட்டு இப்போ எல்லாருமே அரவக்குறிச்சி கிளம்புறோம். நீங்கள் எல்லாரும் பண்டிகை அன்றைக்கி என்ன பண்ணீங்க, எப்படிலாம் சாமி கும்பிட்டீங்க, கோயிலுக்கு போனீங்களா, எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
கரூர்லேருந்து கிளம்பி அரவக்குறிச்சி வந்தாச்சுங்க. அரவக்குறிச்சி அப்படின்னாலே அம்மா வீடு தான் ஞாபகத்துக்கு வரும் இல்லைங்களா? நேராக அம்மா வீட்டுக்கு தான் போனோம். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பூ போட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சம்மந்தி வீட்டுக்கு போனோங்க. அம்மா இல்லாத வெறுமையான வீடு மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சுங்க. எங்கள் பொண்ணு, மாப்பிள்ளை, நான், எங்கள் ஆதிரா எல்லாருமா போய் அப்பா அம்மாவை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு வந்தோங்க. எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு நாங்கள் வரும்போது நீர்நிலைக்கு பூஜை போட்டு சாமி கும்பிட்டு முடிச்சிட்டாங்க. இந்த வீடியோ கொடுக்கும்போது நாங்கள் லஞ்சும் முடிச்சாச்சுங்க. இந்த மாதிரி தான் aadi 18 எங்களுக்கு போயிட்டுருக்குங்க. நன்றி, வணக்கம்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.